இது வந்து களைச்செடின்னு நினச்சிடாதீங்க. இவங்க பாருங்கள் என்ன ஒரு அழகாக பூத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது பாருங்க, இந்த கனகாமரம் விதை மாதிரியே இருக்கு பாருங்களேன். <laughs> இந்த இப்போ மழை இல்லைங்க எங்கள் ஊரில், அதனால தான் மாடிக்கு வந்திருக்கேன். அப்புறம் பாருங்கள், தக்காளி பூ பூத்துருக்காங்க. அவங்கள பாலினேஷன் பண்ணி விடுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் தக்காளியில். பச்சை மிளகா பூத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு அரளி செடிங்க, இதை வந்து மாற்றி வைக்கணும். இது பாருங்கள், பச்சை மிளகா குட்டி செடியில் என்ன அழகாக பூத்துருக்காங்க. கத்திரிக்காயும் இருக்காங்க பாருங்கள் இதில். இவங்க பயிர் செடிங்க. இவங்கள பார்த்தீங்களா, எங்கே ஒளிஞ்சின்னு நான் இருக்கேன், நான் ஒளிஞ்சின்னு இருக்கேன், என்னை பாருங்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. மழையில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மழை பாருங்கள், நல்ல மழைங்க. மழை போகுமா போகாதா? இங்கே பாருங்கள், இவங்கள பாருங்கள் எங்கே தொங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்காங்க. என்னை பாரு என் அழகை பாருங்கிறாங்க பாருங்க. துளசி செடி பசுமையாக இருக்காங்கங்க. என்னை பார் என் அழகை பார் என் கண்ணாலே. என்ன ஒரு சந்தோஷமாக இருக்கு தெரியுமாங்க. நேற்றுக்கு நான் ஃபுல்லாக மழை, மாடிக்கே வரல நான். ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது ஒவ்வொரு செடிகளையும் பார்க்கும்போது. அப்புறம் ஒயிட் ரோஸ் பூத்துருக்காங்கங்க. நான் அன்னைக்கு நிறைய தஞ்சாவூர்ட்ட பூத்துருக்காங்கங்க. பாருங்க, ஒயிட் ரோஸ் நம்மளை பார்த்து எப்படி சிரிச்சுட்டு இருக்காங்கன்னு. நல்லா அழகாக இருக்குல்ல பார்க்கவே. கத்திரிக்காய் செடியில் பூக்களை பாருங்க. இன்னைக்கு அப்டேட் பாருங்க. இவங்கள பாருங்க, இவங்க இருக்காங்களா? அப்புறம் இன்னொரு செம்பருத்தி இருந்தாங்களே, பார்ப்போமா? ஒரு அரிசி பைய விடாமல் அந்த திருநீற்று பச்சையில வச்சுருக்கேன் பாருங்க. அவங்களெல்லாம் ஒதுக்க வேண்டாம், நிறைய இருக்காங்க. நன்றி, வணக்கம்.